பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச Rahu வே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டி எஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் அப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஏற்கனவே நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் விட்டுருக்கோம். பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ அனுப்பியிருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. குரு பெயர்ச்சினால அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் அஞ்சு ராசின்னு சொல்லி அந்த வீடியோ விட்டுருக்கோம். நிறைய பேர் போ பார்த்துட்டு வாழ்த்து சொன்னீங்க, நன்றி சொன்னீங்க. ஒரு சிலர் கூட உங்கள் ஜாதகத்தை கீழே இருக்க நம்பருக்கு அனுப்பி வாட்ஸ்அப் நம்பரை கேட்டு வாங்கி ஜாதகமும் ஆன்லைன்லேயும் வாட்ஸ்அப்லேயும் பார்த்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதே குரு பெயர்ச்சி பலன் தான். உங்கள் ஜாதக ரீதியாக இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அதாவது ரிஷப வீட்டிலேருந்து குரு பகவான் மிதுன வீட்டுக்கு வந்துட்டார். ஒரு வருஷத்துக்கு இங்கே தான் இருப்பார், மாற மாட்டார். இந்த ஒரு வருஷத்துல உங்க ஜாதகத்துல ஒன்பது கிரகம் இருக்கு, பன்னெண்டு கட்டம் இருக்கும். உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ரைட்ல இருக்கிற அம்ச கட்டம் வேண்டாம், ராசி கட்டத்துல ஒன்பது கிரகம் இருக்கும். சூரியன், சந்திரன், செவ்வாய்ன்னு ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு கிரகம் இருக்கும். இல்லைன்னா ரெண்டு மூணு க கிரகம் ஒரு கட்டத்துல இருக்கும். இந்த குரு பார்வையில சூரியன் இருந்தா உங்க ஜாதகத்துல லெப்ட்ல ராசி கட்டத்துல, அல்லது இந்த குரு பார்வையில சந்திரன் இருந்தா, அல்லது இந்த குரு பார்வையில செவ்வாய் இருந்தா, புதன் இருந்தா, சுக்கிரன், இப்படி ஒன்பது கிரகமும் எந்த இடத்துல இருந்தா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இப்ப குரு வந்து மிதுன வீட்டுக்கு வந்துட்டாரு. அவர் நேரா ஐந்தாம் பார்வை எங்க பார்ப்பாரு? துலாம் வீட்டை பார்ப்பார். அடுத்து ஏழாம் பார்வை எங்க பார்ப்பாரு? தனுசு வீட்டை பார்ப்பார். அடுத்து குரு எங்க பார்ப்பாரு? ஒன்பதாம் பார்வையா கும்ப வீட்டை பார்ப்பாரு. அப்போ மறுபடியும் சொல்றேன், உங்க சொந்த ஜாதகத்துல லெப்ட்ல ராசி கட்டம் இருக்கும். அப்போ உதாரணத்துக்கு சூரியன் இந்த கட்டத்துல உங்க ஜாதகத்துல இருந்தா, அல்லது சூரியன் தனுசு வீட்டுல இருந்தா, அல்லது கும்ப வீட்டுல இருந்தா, அல்லது மிதுன வீட்டிலேயே இருந்தா என்ன பலன் அப்படின்னு தான் பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த நாலு இடத்துல சந்திரன் இருந்தா, இது எல்லாம் அதே மாதிரி செவ்வாய் இருந்தா இந்த நாலு கட்டத்துல, இல்ல சார் புதன் இருக்கு அப்படி இந்த நாலு கட்டத்துல ஏதாவது ஏதாவது ஒரு கட்டத்துல தான் ஒரு கிரகம் இருக்கும். பன்னெண்டு கட்டம் இருக்குன்னா பன்னெண்டு கட்டத்துல இருக்காது. அப்போ ஒன்பது கிரகமும் இந்த அமைப்புல இருந்துச்சுன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த குரு பெயர்ச்சினால உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போறேன். கிட்டத்தட்ட உங்க ஜாதகம் பார்த்த மாதிரியே இருக்கும். தொண்ணூறு பர்சன்ட் கரெக்டா இருக்கும். அதுக்கப்புறம் உங்க ஜாதகத்துல தசை புத்தி இருக்கு, மற்ற கிரகங்கள்லாம் இருக்கு. இது ஒரு புதிய முயற்சி தான். நீங்க தான் வாடிக்கையாளர், நீங்க தான் கேட்டீங்க, சார் உங்க வீடியோ இது மாதிரி போடுங்க, நல்லா இருக்கும், நீங்கள் தான் விளக்கம் சொல்லுவீங்கன்னு சொன்னீங்க. அது மாதிரி நான் இப்போ ஆரம்பிக்க போகிறேன். இந்த குரு பெயர்ச்சி சிறப்பாக அமையணும். இந்த குரு பெயர்ச்சினால என்னுடைய வாடிக்கையாளர் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யும், எந்த கிரகத்தை பார்க்குது, உங்கள் ஜாதகத்தில் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன், பார்க்கலாம். அடுத்து நேயர்கள் நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நான் வணங்கும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பலன்கள் அனைத்தும் சிறப்பாக உங்களுக்கு அமையணும்னு கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோமா? முதல்ல குருன்னா யார் அதை பார்த்துருவோம். குருவை பற்றி பேசணும்னா இன்னைக்கு ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா அந்த வீடியோவே ஒரு ஒரே வீடியோ இருக்க முடியாது. ஏன்னா ஒரு மணி நேரத்துக்குள்ள மேலே வரும், ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள வரும், நீங்கள் பார்க்க முடியாது. அதனால மூணு பார்ட்டாக தான் கொடுப்போம். சூரியன்னா எப்படி அப்பாங்கிறோம், சந்திரனா அம்மாங்கிறோம், அது மாதிரி செவ்வானா சகோதரங்கிறோம், சுக்கிரனா கலத்திரம் சொல்கிறோம், புதன்னா மாமான்னு சொல்கிறோம். அது மாதிரி குருனா யாரு? புத்திரக்காரன். நமக்கு குழந்தைய கொடுக்கிற காரகம் யாருன்னா குரு தான். அடுத்து இப்ப தனகாரன், நமக்கு பணம் கையில தாராளமா புழங்கணும் அப்படின்னா சுக்கிரனும் வருவாரு. ஆனா குரு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவரு தான் பெரும் பணத்துக்கு அதிபதி. பெரும் தொகைக்கு அதிபதி யாருன்னா குரு தான். பெரிய பதவிகளுக்கு அதிபதினா குரு தான். பெரிய பதவி, பெரும் பணம், புகழ், அவார்டு வாங்குறது. ஒரு எம்எல்ஏவா இருக்கேன்னா சாதாரணமா இருக்கலாம். ஆனா அவரே முதலமைச்சரானா, அவரே மந்திரியானா பெரும் பதவி. ஒரு மாவட்டத்துல நீதிபதியா இருக்காரு, அவரே ஹைகோர்ட் நீதிபதி, சுப்ரீம் கோர்ட் நீதிபதினா பெரும் பதவி. அதே மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ்ல டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒருத்தர் இருக்காரு, அவரே உலக அளவில் ஒரு பிரைஸ் வாங்குறாரு, அவார்டு வாங்குறாருன்னா பெரும் பதவி. இப்படி பெரிய பெரிய புகழுக்கு அதிபதி குரு. அவார்டுக்கு, புகழுக்கு, பெரும் மதிப்புக்கு பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான். அப்போ ஒரு ஜாதகத்துல குரு ரொம்ப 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 முக்கியம். இப்போ நாம சனி பகவானை பார்ப்போம். சனி பகவான் உங்க ஜாதகத்துல ராசி கட்டத்துல மிதுன வீட்டுல இருந்தாலோ, அல்லது துலாம் வீட்டுல இருந்தாலோ, அல்லது தனுசு வீட்டுல இருந்தாலோ, அல்லது கும்ப வீட்டுல இருந்தா இப்போ பெயர்ச்சி ஆயிருக்க குருனால என்ன நடக்கும் அதான் பார்க்க போறோம், என்ன கிடைக்கும் அப்படின்னு. முதல்ல குரு புனிதம் பண்ணிடுவார். யார? சனியை. சனி யாரு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸ்லோ பிளானட், ஸ்லோவா செய்யக்கூடிய வேலையெல்லாம் சனி பகவான். பிரேக்கு சனி பகவான். நம்மளுடைய ஆயுளுக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். அதே மாதிரி சனி யாரு அப்படின்னா உறவுகளில் சித்தப்பாவை சொல்றது சனி பகவான். சனினா லேபர்ஸ், கூலி தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், கடைநிலை ஊழியர்கள், இதெல்லாம் சனி. இரும்பு தொழிலுக்கு சனி, சிமெண்ட்டுக்கு சனி, ஜல்லிக்கு சனி, தார் ரோடு தாருக்கு சனி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறையா இருக்கு, நம்ம எல்லாத்தையும் சொன்னால் நேரம் ஆகும். அப்போது நான் சொன்ன காரியங்களில் யாருக்காவது உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தா Sani இந்த இடத்துல இருக்கிறவங்க குரு வர்றதுனால, குரு இணையிறதுனால, குரு பார்க்கறதுனால தீர்க்க ஆயுள் உண்டு. மொதல் பாயிண்ட். அடுத்து Sani னா யாரு? ஜீவனக்காரன். ஜீவனம். சாப்பாடுக்கே வழி இல்லை சார், வேலைக்கு போகல, வேலையே கிடைக்கல சார், இல்லை வேலைக்கு போயிட்டேன் சார், சம்பளம் பத்தலை சார், இல்லை வேலையை மாற்றிக்கலாம்னு இருக்கேன் சார். Sani ன்னா அந்நிய தேசம், வெளிநாடு போகலாமா சார், வெளி மாநிலம் போகலாமா சார், வெளி மாவட்டம் போகலாம்னா போய்க்கலாம். Sani ன்னா சித்தப்பா. அப்போ சித்தப்பாவுக்கு திருமணமாகும், சித்தப்பாவுக்கு குழந்தை பாக்கியம், சித்தப்பா இடம் வாங்குவார், சித்தப்பா வீடு கட்டுவார், சித்தப்பாவுக்கு பதவி உயர்வு, சித்தப்பாவுக்கு கௌரவ பட்டம் அவ்வளவும் கிடைக்கும். Sani னா லேபர்னு நல்ல தொழிலாளி உங்களுக்கு கிடைப்பாங்க. வீட்டு வேலைக்கோ கம்பெனிகளுக்கோ கடைகளுக்கோ நல்ல தொழிலாளி கிடைப்பாங்க. Sani னா முதியவர்கள்னு சொன்னேன். அப்போ உங்கள் வீட்டில் வயசானவங்க யார் இருந்தால் நல்லா இருப்பாங்க. Sani னா வெளிநாடு வெளி மாவட்டம் சொன்னேன். அப்போ வெளியூரில் போய் தொழில் பண்ணுறது, வெளியில போய் வெளியில இருக்கிற பொருட்களை வாங்கி விற்கிறது, அல்லது உள்ளூர்ல இருக்கிற பொருளை வாங்கி வெளியில அனுப்பி விற்கிறது, இதுக்கெல்லாம் நல்லது. Sani ன்னா இப்பதான் சொன்னேன் அந்நிய பாஷை அப்படின்னு. அப்ப அந்நிய பாஷை ஒன்று நான் கற்றுக்கணும் சார். இப்போ நான் தமிழ் பேசுகிறேன், ஒரு இங்கிலீஷ் கற்றுக்கணும், ஒரு இங்கிலீஷ் ஹிந்தி கற்றுக்கணும், ஒரு உருது கற்றுக்கணும் அப்படின்னா இப்போ கற்றுக்கலாம். ஆக Sani ஜீவனம் சார். Sani தான் பிஸ்னஸ் மேக்னட். ஜீவனக்காரன் Sani, கர்மக்காரன் Sani, தொழில்காரன் Sani. ஒரு புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறேன் சார்னா ஆரம்பிக்கலாம். ஆக இந்த Sani தீர்க்க ஆயுள கொடுப்பாரு, சித்தப்பாவுக்கு திருமணம் யோகம், வீடு வாச வண்டி வாகனத்தை கொடுப்பாரு. உங்களுக்கு நல்ல தொழிலாளி லேபர்ஸ் அமைவாங்க, தொழிலாளியில புது பார்ட்னர் சேர்ப்பீங்க. வெளிநாடு போறதுக்கு யோகம், வெளிநாட்டுல நீங்க வர்றதுக்கு யோகம், வெளி பாஷை அதர் மொழி ஒன்று கத்துக்கிறதுக்கு யோகம். ஆக Sani என்பவர் இந்த மிதுனத்துல இருந்தாலும் துலாத்துல இருந்தாலும் தனுசுல இருந்தாலும் கும்பத்துல இருந்தாலும் அற்புதமான யோகத்தை கொடுக்கும். தொற்று நோய்க்கு அதிபதி Sani தான். அப்ப யாருக்காவது ரொம்ப நாளா ஒரு வியாதி இருக்கு சார்னா இப்ப குணமாகும். வீசிங் ட்ரபிள் இருக்கு சார்னா இப்ப குணமாகும். கும்பத்துல Sani இருந்தாலே வீசிங் ட்ரபிள் வரும், சளி கம்ப்ளைண்ட் வரும். ஆக Sani தான் சார் எல்லை தெய்வம், காவல் தெய்வம் Sani. அப்போ அந்த எல்லை தெய்வம் காவல் தெய்வம் உங்களை பார்க்க ஆரம்பிச்சு எத்துன்னு அர்த்தம். கருப்பு நிற பொருட்களுக்கெல்லாம் Sani, அதை விற்பனை பண்றவங்களுக்கு யோகம். Sani னா நீதிபதி, தீர்ப்பு சொல்றவர். அப்ப நீதிபதிகளுக்கெல்லாம் புதிய பதவி உயர்வு கிடைக்கும். அது வழக்கறிஞர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். Sani னா ஆயுள்காரன் சொன்னேன். கடைநிலை ஊழியர்கள், அருவருப்பான தொழில்கள் செய்யறவங்க, சாக்கடை தள்ளுறவங்க, செப்டி டேங்க் அள்ளுறவங்க, பாலை மோராக்கி விற்கிறவங்க, ஆம்புலன்ஸ் டிரைவர், இவங்களுக்கெல்லாம் யோகம். ஆக Sani பகவான் மிதுனத்துல இருந்தாலோ துலாத்துல இருந்தாலோ தனுசுல இருந்தாலோ கும்பத்துல இருந்தாலோ இவ்வளவு யோகம் உண்டு, கொட்டி கிடக்குது. இந்த ஒரு வருஷத்தை பயன்படுத்திக்கங்க. Sani னா கருப்பு நிற பொருட்கள், எள்ளு, எள்ளு விற்பனை பண்றவங்க, உற்பத்தி பண்றவங்களுக்கு நல்லது. Sani னா இரும்பு, அப்ப இரும்பு பர்னிச்சர் விற்கிறவங்க, தயார் பண்றவங்களுக்கு நல்லது. Sani னா பழைய இரும்பு, பழைய இரும்பு வாங்கி விற்கிறவங்களுக்கு நல்லது. ஆக சனி என்பது குருவோட இணையும் போது நான் சொன்ன அத்தனையும் இந்த ஒரு வருஷத்துல நடக்கும். உங்க ஜாதகத்துல நான் சொன்ன இடத்துல சனி இருந்தா இந்த விஷயங்களை டெவலப் பண்ணுங்க, விரிவுபடுத்துங்க, சம்பாரிங்க, நல்லா இருங்க. ஓம் நமச்சிவாய. இப்ப நம்ம Rahu பகவானை பார்க்க போறோம். மிதுன வீட்டுல Rahu இருந்தாலோ, அல்லது துலாம் வீட்டுல Rahu இருந்தாலோ, அல்லது தனுசு வீட்டுல Rahu இருந்தாலோ, அல்லது கும்ப வீட்டுல Rahu இருந்தாலோ இந்த ஒன்றரை வருஷத்துக்கு என்ன நடக்கும், அல்லது ஒரு வருஷத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆயிருக்கிற குரு மிதுன வீட்டுக்கு வந்ததுனால என்ன நடக்கும்னு பார்ப்போம். இதே நேரத்துல Rahu பகவான் இப்ப பெயர்ச்சி ஆகுறாரு மே மாசம் லாஸ்ட்ல. அப்ப ஏற்கனவே Rahu கும்பத்துல இருக்காரு, புதுசா Rahu மீன வீட்டுல இருந்து இங்க வர்றாரு. அப்ப என்ன நடக்கும் அதையும் சேர்த்து பார்த்துருவோம். முதல்ல Rahu ன்னா யாரு? அப்பா, அப்பா வழி உறவு Rahu. உறவுகள்ல யாரு? நம்ம அப்பா, அப்பா வழி உறவு, அதாவது தாத்தா, தாத்தா வழி உறவை சொல்றது Rahu. ஒரு மாற்றத்தை சொல்றது Rahu, மறந்துடக்கூடாது. ஒரு மாற்றத்தை இந்த ஒரு வருஷத்துல Rahu செய்வார். ஏன்? குருவோட சேரும்போது. ஆனா அது நல்ல மாற்றமா இருக்கும், அதுதான் விஷயம். ஏன்னா குரு சுபர், குரு பார்வை நல்லது, குரு இணைவு நல்லது. அப்போ ஒரு மாற்றம், அது நல்ல மாற்றமா இருக்கும். என்ன மாற்றம் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அடுத்து Rahu ன்னா யாரு? இப்பதான் சொன்னேன். Rahu ன்னா போகக்காரன்னு சொல்றது, போகம் அதிகம். Rahu ன்னா மது, மது மாது மங்கை, சூதாட்டம், ஷேர் மார்க்கெட்டு, அதாவது உழைக்காம வரக்கூடிய பணங்களுக்கு எல்லாத்துக்கும் Rahu. புதையல் Rahu, சாமி சொத்து Rahu, பெரிய எட்டு கால் பத்து கால் உள்ள வாகனங்கள் Rahu, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப Rahu குரு இணைவு என்ன பண்ணும்? அல்லது குரு பார்வையில Rahu இருக்கிறதுனால, Rahu ன்னு அப்பதான் சொன்னேன் பிரம்மாண்ட கிரகம், விரிவுபடுத்துறது, டெவலப் பண்றது. அதனாலதான் நான் டெவலப்மெண்ட் ஆபீசர்னு பேச வச்சு பேர் வச்சிருக்கேன். போகக்காரனு Rahu தான், நல்லதுதான். கணவன் மனைவியா இருந்து Rahu இந்த இடத்துல இருந்து குரு வந்தா கணவன் மனைவி பர்சனல் நல்லா இருக்கும். ஆனா அதே Rahu தவறான பாதைக்கு தள்ளி விட்டுரும், போனா பஞ்சாயத்து ஆயிடும், கவனம். அடுத்து Rahu நான் சொன்ன மாதிரி வெளிநாட்டு பயணத்துக்கு Rahu வருவார். அப்ப குரு சேரும்போது வெளிநாட்டு பயணத்துல இருக்கவங்க, வெளிநாடு போகணும்னு இருக்கவங்க, வெளிநாட்டுல இருந்து இங்க வரணும்னு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லது, பணமும் கிடைக்கும், போகலாம் வரலாம். Rahu ன்னா அந்நிய பொருள், Rahu ன்னா அந்நிய தேசம், அந்நிய மொழி. அப்ப ஏற்றுமதி இறக்குமதியில இருக்கிறவங்க, நம்ம நாட்டு பொருட்களை வெளி மாநிலத்துக்கோ வெளி மாவட்டத்துக்கோ விற்கிறவங்க வாங்குறவங்க அவங்களுக்கு யோகம். தாத்தா தாத்தா வழி உறவுகளுக்கு யோகம். Rahu ன்னா பெரிய பிரம்மாண்டமான சொத்து, குருன்னா பிரம்மாண்டமான பதவி, அப்போ பிரம்மாண்டமான பணம். அப்ப பெரிய பெரிய இடங்கள், மால் கட்டுறது, மால் விலைக்கு வாங்குறதெல்லாம் நல்லது.
Rahu அப்படின்னா இல்லாததை இருக்கிற மாதிரியே பேசுறது, இந்த வாயால வடை சொல்றாம்பான்னு சொல்லுவோம் பத்தியெல்லாம். அப்போ பிரம்மாண்டப்படுத்துற கிரகம் நல்ல விஷயங்களை குரு சேர்றதுனால பிரம்மாண்டப்படுத்திக்கங்க, அது நல்லதுதான். குரு Rahu இணைவு யாருக்காவது நாகதோஷம் இருந்தாலும் இது சரியாகும். அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை கிடைக்கும். ஏற்கனவே தடை ஆகியிருக்கும், பிள்ளையால ஒரு கவலை இருக்கும், பொம்பளை பிள்ளை இருக்கு ஆம்பளை பிள்ளை இல்லைங்கிறவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். ஏன்? குரு பார்க்கறதுனால, குரு இணைகிறதுனால. ஆக இவ்வளவு விஷயம் இருக்கு. Rahu பேசுறது, Rahu நம்ம பேசுற பேச்சு, அப்ப குரு சேர்றதுனால நல்ல பேச்சுவார்த்தை நடக்கும். சரி, இந்த Rahu மேல Rahu வந்து திரிகோணத்துல குரு இருக்காரு, Rahu மேல Rahu வந்து இந்த திரிகோணத்துல Rahu இருக்காரு, குரு இருக்காரு அப்படின்னா ஒரு மாற்றத்தை, நல்ல மாற்றத்தை உங்க அப்பா வழி உறவுல பார்க்க போறீங்க, அல்லது உங்களுக்கே நடக்கும். Rahu ன்னா அந்நிய பாஷை போற பேசுறது, அந்நிய மொழி கத்துக்கிறது, Rahu ன்னா வெளிநாடு போறது, வெளிநாட்டுல இருந்து வர்றது, நம்ம பொருளை விற்கிறது, எல்லாம் Rahu. ஆக இந்த Rahu குரு இணைவு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை மட்டுமே கொடுக்கணும் வேண்டிக்கிறேன். தயவு செய்து நான் சொன்ன மாதிரி Rahu ன்னா தவறான பழக்க வழக்கம், மது மாது மங்கைக்கு போயிட்டீங்கன்னா பெரிய பஞ்சாயத்துல வந்து நிற்கும். ஆக இந்த Rahu வை குரு இணைவை சுப விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கங்க, நீங்க ஜெயிக்கலாம். அடுத்து நம்ம கேதுவை பார்க்கலாமா? உங்க ஜாதகத்துல மிதுன வீட்டுல கேது பகவான் இருந்தாலோ, துலாம் வீட்டுல கேது பகவான் இருந்தாலோ, தனுசு வீட்டுல கேது பகவான் இருந்தாலோ, கும்ப வீட்டுல கேது பகவான் இருந்தாலோ என்ன நடக்கும், அதான் என்ன கிடைக்கும், அதான் பார்க்க போறோம். முதல்ல குருனா யாரு? குருனா அறிவுக்கு அதிபதி குரு, அறிவுக்காரன், தனகாரன், புத்தரக்காரன். கேதுன்னா யாரு? ஞானக்காரன் கேது. மருத்துவத்துக்கு கேது, வழக்கு வழக்கறிஞருக்கு கேது, மருத்துவத்துக்கு கேது மாதிரி ஒரு சுபக்கிரகம் எதுவும் கிடையாது. பக்திக்கு கேது மறந்துடக்கூடாது. ஞானம், ஞான மார்க்கம் கேது. அப்புறம் உறவுகள்ல யாரு? அம்மா வழி பாட்டி, தாத்தா வழி உறவு, அம்மா வழி தாத்தா பாட்டி, அது உறவு. இவ்வளவுக்கும் கேது பகவான் வருவார். சட்டம் கேது, நான் சொன்ன மாதிரி பக்தி கேது, ஞானம் கேது. ஒரு விஷயத்துல எச்சரிக்கை பண்றது கேது தான். நீங்க கேட்கலன்னா அதுல அனுபவிக்க வச்சு அதுல ஒரு பாடத்தை கொடுக்கறது கேது தான். சரி, கேது குரு இணைவு எப்படி இருக்கணும்? அற்புதமான ஒரு இணைவு அல்லது பார்வை. ஏன்னா குரு வந்து சுபர், இப்பதான் சொன்னேன், அறிவுக்காரன், தனகாரன், புத்தரகாரன். அப்ப யாருக்கா இந்த இடத்துல இருந்து குழந்தை லேட் ஆகுதுன்னா குழந்தை கிடைக்கும், உண்டு உண்டு உண்டு, மாற்று கருத்து இல்லை. தாய் தாய் வழி பாட்டி அந்த உறவுகள் சிறப்பு. மன வருத்தம் தான் ஒன்று சேர்ந்துடலாம். சார் கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்குதுன்னா இப்போ குரு இணைவு குரு பார்வை ஜெயிப்பீங்க. சார் நான் புதுசாக எக்ஸ்ட்ரா ஒரு ஆன்மீக கல்வி படிக்கலாம்னா படிக்கலாம். சார் நானும் வெளிநாட்டுக்கு போகலாமா? போகலாம். ஏன்னா கேதுவும் வெளிநாட்டு கிரகம் தான். தனிமை யார் அப்படின்னா கேது.
ஆன்மீகம், சன்னியாசி, இதெல்லாம் கேது. அப்ப நான் வெளியில போயிட்டேன் சார், எனக்கு ஒண்ணுமே வேணாம் போயிட்டேன் அப்படின்னா இப்போ குடும்பத்தை தேடி வருவீங்க. குரு சேர்றதுனால நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க. கேதுன்னா ஞானம் சொன்னேன், கேதுன்னா வழக்குன்னு சொன்னேன், கேதுன்னா அற்புதமான யோகத்தை கொடுக்கும். அது உங்க ஜாதகத்துல இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா, அல்லது நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துக்குள்ள இருந்து இப்போ வந்திருக்க கேது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். கேதுன்னா கெடுப்பாரு, Rahu ன்னா கொடுப்பாரு மட்டும் கிடையாது. கிரகங்கள் இணைவும் அந்த கிரகம் எங்கே இருக்குங்கிறதையும் பார்க்கணும். அடுத்து இப்ப நான் சொன்ன மாதிரி கேது குரு இணைவு, ஆன்மீகத்துல பணம் வரும், ஆன்மீகத்துல பட்டம் பதவி கிடைக்கும், வழக்குகளை ஜெயிப்பீங்க, வழக்கறிஞர்களுக்கு நல்லது, ஜோசியர்களுக்கு நல்லது. ஏன்னா ஜோசியருக்கு கேது ரொம்ப முக்கியமான கிரகம், மருத்துவத்துக்கு மிக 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 முக்கியமான கிரகம் கேது. அப்ப குரு சேரும்போது மருத்துவர்களுக்கு பதவி உயர்வு, மருத்துவர்களுக்கு பட்டம், பெரிய பட்டம் பதவி, ஆன்மீக பட்டங்கள், இது எல்லாமே கேது. ஆக இந்த கேது குரு இணைவு அற்புதமான யோகத்தை கொடுக்கும். ஆக நீங்க கேது அப்படின்னா ஆன்மீகத்துல விநாயகர், குரு அப்படின்னா தட்சிணாமூர்த்தி. அப்ப தட்சிணாமூர்த்தி வழிபாடு, கேது வழிபாடு, விநாயகர் வழிபாடை பண்ணுங்க. இப்ப நம்ம ஒன்பது கிரகத்துக்கும் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கோ, எந்தெந்த கிரகம் இருக்கோ அதுக்கு தான் சொல்லியிருக்கேன். இதுக்கு நான் விரிவா சொல்லலை, விரிவா சொன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். சுருக்கமா என்ன தேவை அதை தான் சொல்லியிருக்கேன். எந்தெந்த கிரகத்துக்கு என்ன சொல்லியிருக்கணும் அதை பயன்படுத்தி அதை விரிவுபடுத்திக்குங்க. பரிகாரம் அப்படின்னா நவ கிரகங்களும் கட்டுப்பாட்டில் இருக்கணும். நமக்கு நன்மை செய்யணும்னா ஒரு தடவை திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வாங்க. அல்லது சூரியனார் கோவிலில் ஒன்பது கிரகங்களும் இருக்கும், அதுக்கு வழிபாடு பண்ணுங்க. சூரியன்னா கோதுமை தானம் பண்ணுங்க. சந்திரன் பாதிச்சிருந்தா சாப்பாடு தானம் பண்ணுங்க, புட்டு வாங்கி கொடுங்க. செவ்வாய் தானம் பாதிச்சிருந்தா பருப்பு வகை தானம் பண்ணுங்க, உணவு வாங்கி கொடுங்க. புதன் பாதிச்சிருந்தா பாசிப்பயிர் சுண்டல் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுங்க. குரு பாதிச்சிருந்தா குழந்தைகள் காப்பகம், கண்ணு தெரியாத குழந்தைங்க, காது கேட்காத குழந்தைங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. Sani பாதிச்சா முதியோர் இல்லங்களுக்கு சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, காலணிகள் வாங்கி கொடுங்க. ஆக எந்த கிரகம் பாதிச்சிருக்கோ அந்த கிரகத்துக்கான உணவுப் பொருட்களை தானம் பண்ணா நன்மை. இந்த குரு உங்களை வாழ வைக்கும். ஏதோ எனக்கு தெரிந்த ஒரு புது முயற்சி, அது வாடிக்கையாளர் நீங்கள் கேட்டீங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது இது சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்கணும், சந்தேகம் இருக்குன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. அடுத்த வீடியோ விரைவில் வரும். சந்திப்போம். ஓம் நமச்சிவாயா.